ஆவல் வந்தாலே காதல் வரும், காதல் வந்தாலே ஊடல் வரும். ஆவல் வந்தாலே காதல் வரும், காதல் வந்தாலே ஊடல் வரும். இந்த காதல் கணக்கு நமக்கு கண்ணில் இருக்கு, இதுக்கு காலம் எதுக்கு? நெருங்க நேரம் ஒதுக்கு, நெருங்க நேரம் ஒதுக்கு. நேத்து பூத்தானே ரோஜா மொட்டு, பறிக்க கூடாதோ லேசா தொட்டு. அம்மன் தேராட்டம் ஆடிக்கொண்டு அன்ன கிளியாட்டம் பாடிக்கொண்டு, அம்மன் தேராட்டம் ஆடிக்கொண்டு அன்ன கிளியாட்டம் பாடிக்கொண்டு, அர்த்த ஜாமத்தில் தேடிக்கொண்டு நித்தம் வருவாளோ அல்வா துண்டு. அர்த்த ஜாமத்தில் தேடிக்கொண்டு நித்தம் வருவாளோ அல்வா துண்டு. இந்த மாம மயக்கம் விடுங்க.